Welcome back to Tamil Display. Hello friends, இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான விலங்குகளோட ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான சில வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். புதுசாக சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே இந்த வீடியோவில் ரெண்டு குருவி இருக்குது. இந்த ரெண்டையும் சேர விடாமல் நடுவில் ஒரு குருவி உட்காந்து டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்குதான். ரெண்டும் சேர்ந்து நல்லா நெருக்கி எடுத்து எப்படியாவது அதை விரட்டிடலான்னு பார்க்குது. ஆனால் மூணாவது இன்னொரு குருவி வந்து நிலைமையே மாற்றி போட்டுடுச்சு. கடைசியில் எந்த குருவி எங்கே இருக்குதுன்னு தெரியாத அளவுக்கு ஒரே குழப்பம்தான். அடுத்ததாக இங்கே இந்த வீடியோவில் படுத்திருக்கிற அந்த முதலைகள் பக்கத்தில் வந்து வேணும்னே வம்பு பண்ணிட்டு இருக்கிற ஒரு ஆட்டஸை தான் பார்க்குறோம். இது ரொம்ப ரொம்ப குறும்புக்கார விலங்கு, வேணும்னே வம்பு இழுக்குமா. இந்த ஆட்டஸ்லாம் நல்ல கூட்டமாக குடும்பமாக இருக்கிறதுனால முதலைகளால் அதை ஒன்றுமே செய்ய முடியாது. ஒரு ஆட்டஸை சும்மா தொட்டாலே மற்றதெல்லாம் ஒன்றா சேர்ந்து கூட்டமாக அந்த முதலைகளை பிச்சு எடுத்துருமா. இதனால தான் இந்த அளவுக்கு பக்கத்தில் நின்று உருண்டதுக்கு அப்புறமும் இந்த முதலைகள் அதை எட்டி கூட பார்க்காம தள்ளி போகுது. கூடி வாழ்ந்தால் கோடி நன்மைன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் ஒற்றுமையாலே எல்லாத்தையும் ஜெயிச்சிருமா. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ஒரு எறும்போட தலை மேலே ஏறி மற்ற ரெண்டு எறும்புகளும் மேலே ஏறி போயாச்சு. இப்போ கடைசியாக நிற்கிற அந்த எறும்புக்கு உதவி செய்யறதுக்கு யாருமே இல்லை பாருங்க. கொஞ்சம் கை கொடுத்து தூக்கி விட்டுருந்தா இதுவும் மேலே போய் சேர்ந்துருக்கும். ஆனால் அந்த எறும்புகள் இதை திரும்பி கூட பார்க்கல. இதே மாதிரி இங்கே இந்த ரெண்டு முள்ளம்பன்றிகள் கீழே இருக்கிற முள்ளம்பன்றி முதுகு மேலே கால் வச்சு மேலே ஏறி போயிடுச்சு. கடைசியில் இது நம்மளை தூக்கி விடுறதுக்கு யாராவது வரமாட்டாங்களா அப்படின்னு எதிர்பார்க்குற மாதிரி ஆயிடுச்சு. ரொம்ப நேரமாக தட்டு தடுமாறி மேலே ஏறவே முடியாமல் இது கஷ்டப்பட்டுட்டு இருக்கு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பார்க்குறோம், விலங்குகள் முன்னாடி நின்று ஃபோட்டோவோ வீடியோவோ எடுக்கிறதுக்கு முன்னாடி ரொம்ப கவனமாக இருக்கணும். பக்கத்தில் போய் நின்று இந்த ஆடு கிட்ட முட்டு வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க. இங்கே இந்த யானை தண்ணியை தூக்கி அடிச்சிருக்கு. இந்த குதிரைக்கு பக்கத்தில் ஆட்கள்லாம் நின்று ஃபோட்டோ எடுக்கிறது சுத்தமாக பிடிக்கல போல. யார் பக்கத்தில் வந்து நின்னாலும் உடனே விரட்டி விட்டுருது. குதிரை நல்லா பிளாக் கலரில் ராயல் லுக்கில் இருக்கிறதுனால கண்டிப்பாக ஒரு ஃபோட்டோ எடுக்கணும்னு எல்லாரும் தான் ஆசைப்படுறாங்க. கடைசியில் இந்த லேடியோட தலைமுடியை கூட பிடிச்சி இழுத்துருக்கு இந்த குதிரை. குதிரை கிட்ட கடி வாங்கினாலும் பரவாயில்ல, ஒரு ஃபோட்டோவாவது எடுத்துடணும்னு எல்லாரும் முயற்சி பண்ணுறாங்க. இதே மாதிரி இங்கே இவர் இந்த குதிரையை தொடுறது இந்த குதிரைக்கு சுத்தமாக பிடிக்கல. கடைசியில் அவரோட எலும்பை நொறுக்காத குறை தான். கோபம் அதிகமாகி கழுத்தை பிடிச்சி கடிக்கவே போயிடுச்சு பாருங்க. அது ரொம்ப ரொம்ப தொந்தரவு பண்ணிட்டு இருந்தோம்னா கடைசியில் நம்ம தான் கடி வாங்கிட்டு வரணும். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பார்க்குற குதிரை வண்டியில் ஏறுறதுக்காக போகுது. பின்னாடி இருக்கிற ஆடுக்கு சேட்டையை பாருங்க. அது வண்டியில் ஏறுறதுக்குள்ளே எப்படியாவது அதை முட்டி மோதி கீழே தள்ளி விட்டுறணும்னு ரொம்ப தான் முயற்சி பண்ணுது. இந்த குதிரைக்கும் ஆடோட தொல்லை தாங்கவே முடியல. சீக்கிரம் வண்டியில் ஏறினா போதும் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. இவ்வளோ பெரிய குதிரை கொஞ்சம் அமைதியாக இருக்கிறதுனால இந்த ஆடுக்கு ரொம்ப தான் குறும்பு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் குரங்குகள் ருசி பார்த்து சாப்பிட ஆரம்பிச்சிருக்கிறத தான் பார்க்குறோம். ஐஸ்கிரீம், கேக்கு இதெல்லாம் தான் இதுக்கு ரொம்ப பிடிக்குது. எப்போவும் பழங்களே சாப்பிட்டு சாப்பிட்டு அதுக்கு வெறுத்துடுச்சு போல. சிப்ஸ் பாக்கெட் ஏதாவது கிடைக்குமா அப்படி தான் தேடுது. இப்போ கூட கொடுக்கறத வாங்கவே மாட்டேங்குது. கடைசியில் வேர்க்கடலை கொடுக்கும்போது அதை மட்டும் நல்லா வாங்கி உடச்சி ருசித்து சாப்பிடுது. மனிதர்களோட உணவுகளை சாப்பிட்டு சாப்பிட்டு இந்த குரங்குகளும் நல்லா டேஸ்ட்டு கண்டுபிடிச்சி வச்சிருக்கு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ட்ரோன் கேமராவை விட்டு வீடியோ எடுத்துட்டு இருக்கிற இவரை பின்னாடி நிற்கிற மாடு வேடிக்கை பார்க்கறது தான் ஆச்சரியம். மேலே மேலே பார்த்து என்னென்னவோ பண்ணுறாரு அப்படின்னு ரொம்ப ஆச்சரியமாக நின்று பார்க்குது. இந்த மாடுக்கு இது என்ன நடக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுல அவ்வளோ ஆர்வம்.